தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம இயற்கை செய்தியை எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு அந்த படம் போட்டால் ஞாபகம் வருமா என்னன்னு தெரியல. அந்த படத்தை சொல்லுங்கள் அவங்கள்ட்ட. இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு பாலைவனத்தில் தான் காணப்படும். இது பார்த்திங்கன்னா ஒரு பருவ காலத்தில் மட்டும்தான் வளரும். ஒரு 12 சென்டிமீட்டர் அளவு தான் இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு வெள்ளை நிற பூக்கள், சின்னதாக வெள்ளை நிற பூக்கள் பூக்கும். இந்த செடியில் அந்த வெள்ளை நிற பூக்கள் பூத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அதில் உள்ள இலைகள்லாம் உதிர்ந்து விடும். உதிர்ந்ததுக்கப்புறம் என்ன இருக்கும் அந்த செடிங்களில்? இலையெல்லாம் உதிர்ந்துருச்சுன்னா பூ இருக்கும். அப்புறம் வேற என்ன இருக்கும்? கிளை. கிளை இருக்குங்களா? அந்த கிளை என்ன ஆகுதுன்னா நாளாக நாளாக அதோட நிறம்லாம் மாறி காஞ்சு போயிடும். ஆனால் அந்த இலை விழுந்ததுக்கப்புறம் அந்த கிளைகள்லாம் உள்நோக்கி சுருண்டு என்ன ஆகிடும்னா மூடிக்கும். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாதனால என்ன பண்ணிடும் அப்படின்னா காஞ்சு போயிடும், வாடி போயிடும். அப்போ அந்த சமயத்தில் பாலைவனம் அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும்? மழை இருக்காது, வெயில் அடிக்கும், காற்று புயல் இதெல்லாம் வீசும், தண்ணி இருக்காது, இதெல்லாம் தெரியும். அப்போ இந்த சமயத்தில் பயங்கரமாக காற்று அடிச்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது வேரோடய பிடுங்கப்பட்டு அது எவ்வளோ தூரம் அந்த காற்று வீசுதோ அவ்வளோ தூரம் என்ன பண்ண போகும், அது உருண்டுக்கிட்டே, அது என்ன ஒரு பால் மாதிரி, பந்து மாதிரி ஆகிடுதுங்களா, உருண்டுக்கிட்டே ஓடி போயிட்டு ஒரு அந்த காற்று அடிக்கிற வரைக்கும், எவ்வளோ தூரம் காற்று அடிக்குதோ அவ்வளோ தூரம் அது என்ன பண்ணும், உருண்டுக்கிட்டே போயிட்டு ஒரு இடத்துல இருந்துக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாலைவனத்தில் மழை இல்லைன்னு தெரியும். அங்கே வந்து மழை பெய்தாலோ இல்லைன்னா தண்ணி பட்டாலும் என்ன ஆகும்னா அந்த செடி அந்த நிறம் மாறி மூடிக்கிட்டு இருந்த அந்த செடி அந்த கிளை என்ன பண்ண போகுதுன்னா விரிந்து திறக்குது. திறந்தோன்னே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அந்த பூ என்ன ஆகும், அதுக்கப்புறம் இப்போ அந்த பூ வந்து அது உள்ளே வளர்ந்துட்டு தான் இருக்கும். அது உள்ளே வளர்ந்து அது ஒரு பழம் ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த வளர்ச்சி இருக்கும் இல்லைங்களா? பூ வந்து பிஞ்சு விட்டு காயாகி பழம் இந்த மாதிரி ஸ்டேஜில் என்ன ஆகும், வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த பழம் என்ன ஆகுது, வெடிக்க ஆரம்பிக்கும். அது திறந்தோடனே அந்த பழம் வெடித்து அதில் உள்ள விதைகள்லாம் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போய் என்ன ஆகுது அப்படின்னா அந்த விதைகள்லாம் பரவ ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். சரி, காய்ஞ்ச காய்ந்து போன நிலையில் இருக்கிற அந்த செடி என்ன ஆகுதுன்னு நம்ம நினைப்போம். ஒரு செடி பொதுவாக ஒரு செடி காஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன நினைப்போம்? செத்து போச்சுன்னு நினைப்போம். ஆனால் இந்த செடி என்ன ஆகலை, சாகலை, உயிரோட தான் இருக்குது. சரிங்களா? அப்படின்றத நான் பார்க்குறோம். சரி, இதுலேருந்து நமக்கு என்ன ஆவிக்குரிய பாடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த பூ பூத்தோன்னே என்ன ஆகுது? அந்த இலையெல்லாம் உதிருது, அப்புறம் அந்த கிளையெல்லாம் நிறம் மாறி காஞ்சு போகுது, இதெல்லாம் பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது செத்து போனதை மரணத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அது தண்ணி பட்டாலோ இல்லை மழை பெஞ்சாலோ என்ன ஆகுது? திரும்பவும் உயிர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நிறம் மாறி செழிப்பாகுது அப்படின்றத பார்க்குறோம். இதில் ஒரு விஷயம் என்ன, இது உயிரடைவதற்கு இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தண்ணி. சரிங்களா? இப்போ இந்த இலை உதிர்வது, அந்த கிளையெல்லாம் காஞ்சி போகிறது, திரும்ப வந்து அது செழிப்பாகிறது, இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோன்னா என்னென்ன விஷயங்களை குறிக்குது? மரணம், உயிர்த்தெழுதல், ரெண்டு விஷயங்களும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் மரணம் வரணும் அப்படின்னாலும் அவன் உயிர் தெழணுனாலும் அவனுக்கு முன்னாடி என்ன ஒரு செயல் நடந்திருக்கணும்? அந்த மனுஷன் பிறந்திருக்கும், இல்லை பிறந்திருக்கணும். சரிங்களா? அப்போ பிறந்தாதான் என்ன செய்ய முடியும்? மரிக்க முடியும். மரித்தாதான் அடுத்து உயிர் தெழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இங்கே நம்ம பார்க்குறோம். சரி, இந்த பிறப்பு, மரணம், உயிர்த்தெழுதல் இதெல்லாம் வந்து நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதெல்லாம் என்னத்தை சுட்டி காட்டுது, இதெல்லாம் என்னத்தை சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 1 கொரிந்தியர் 15:3, 4, 1 இந்த வசனத்தை வாசிக்கலாம். வசனம் 3 நான் வாசிக்கிறேன். நான் அடைந்ததும் அவர்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, வசனம் 4, அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். வசனம் 1, அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ அந்த பிறப்பு, அந்த மரணம், இந்த உயிர்த்தெழுதெல்லாம் நம்ம இங்கே என்னன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு சுவிசேஷத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? இப்போ இயற்கையெல்லாம் என்ன பண்ணுது? ஒவ்வொரு தாவரமும் என்ன பண்ணுது? இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை, இயேசுவை பற்றின ஒரு சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நான் பார்க்க முடியுங்களா? சரி, அந்த செடி தண்ணியில் பட்டோன்னே என்ன ஆகுது? உயிரடையுதுன்னு பார்க்குறோம். அப்போ தண்ணினா நமக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லிட்டு. அப்போ உயிர்த்தெழுதல் அப்படின்னு வர சமயத்தில் அந்த ஒரு அடையாளத்தை நம்ம எங்கே பார்க்க முடியும்? எந்த இடத்துல அந்த ஒரு எப்போ ஒரு மனுஷன் மரித்து உயிரடைவான்? ஞானஸ்நானம். சரிங்களா? அப்போ அந்த அனுபவம் எங்கே கிடைக்குது? தண்ணியில் மூழ்கி எழுந்திருக்கும் போது என்ன ஆகிறான்? ஒரு மனுஷன் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கக்கூடிய ஒரு அனுபவத்தில் இருக்கான். சரிங்களா? இப்போ ஞானமூழுக்கு அப்படின்னு சொல்லி படித்தோம். இன்றைக்கி நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம்? ஞானஸ்நானம் எடுத்திருக்கோம். அந்த ஒரு மறுபிறப்பின் அனுபவத்தோடு அந்த தண்ணி பட்டுடன் உயிர் தெழுகுது பார்த்தீங்களா? அப்போ பரிசுத்த ஆவியானவரோடு தொடர்பில் நம்ம இருந்துக்கிட்டு மறுபிறப்பின் அனுபவத்தோடு நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கை நடத்துகிறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்போ இப்போ அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், உயிரடைய முடியும். சரிங்களா? இயேசு கிறிஸ்துவின் ரெண்டாம் வருகையில் நம்ம என்ன பண்ண முடியும், உயிர் தெழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரோமர் 8:11 அந்த ஒரு வசனம் இருக்குது. இயேசு கிறிஸ்துவை யார் எழுப்புறாங்க? ஆவியானவர் எழுப்புறார். அதே மாதிரி அவர் நம்மக்கிட்ட வாசம் செய்யும்போது தான் நம்மளை என்ன பண்ணுவார், ஆண்டோட வருகையின் போது நம்மளே உயிரோட எழுப்புவார் சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்க பெரிய கேள்வி என்னன்னா, ஏசப்போட வருகையெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், உயிரோட எழுந்திருப்பேனா என்னன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட நம்பிக்கை எப்படி இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், மறுபிறப்பின் அனுபவத்தோடு பரிசுத்த ஆவியானவரோட தொடர்போடு எப்போவுமே நம்ம இருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணப்படுவோம், உயிர் தெழப்படுவோம் இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகையில் அப்படின்றத இந்த பாடத்துலேருந்து கற்றுக்குறோம். அப்போ ஒவ்வொரு இயற்கையும் எதை சொல்லுது, சுவிசேஷத்தை சொல்லுது. அப்போ நாமளும் என்ன பண்ணோம், நம்முடைய வாழ்க்கையில் செடியோட பேர் ரோஸ் ஆஃப் ஜெரிகோ. அப்போ நம்மளும் என்ன பண்ணோம், தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்கிற பிள்ளைகளாக நம்மளும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு செய்தியை தேவன் கொடுத்ததுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஆமென்.
நல்லதொரு இயற்கை செய்தியை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட சகோதரியை தேவன் ஆசீர்வதிப்பாராக. சபையின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் நாம் ஊழிய அறிக்கைக்குள்ளாக கடந்து செல்வோம். ஊழிய அறிக்கையை நம்மோடு ஆலயத்தில் உள்ள சகோதரி வினோதினி அவர்கள் இப்பொழுது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள்.